குறுக்குத்துறை அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில் தைப்பூச திருவிழா சிறப்பாக நடைபெற்றது. திருக்கயிலாய பரம்பரை திருவாடுதுறை ஆதீனத்திற்கு சொந்தமான திருஉருமாமலை எனும் kurukuthurai murugan kovil தாமிரபரணி ஆற்றில் அமைந்திருக்கிறது. இவ்வூரில் உள்ள பாறையில் முருகன் சிலை வடிக்கப்பட்டு திருச்செந்தூர் சென்றதால் இந்த கோவிலை திருச்செந்தூரின் தாய் வீடு என்று அழைக்கின்றார்கள். மேலும் இங்குள்ள பாறையில் வள்ளி தெய்வானையுடனான முருகன் சிலையை செதுக்கப்பட்டது. ஆனால் இந்த சிலையை பாறையிலிருந்து பிரித்து எடுக்க முடியாமல் போகவே அந்த சிலைக்கு கோவில் கட்டி மக்கள் வழிபட்டு வந்தார்கள். தாமிரபரணி நதியில் வெள்ளம் வரும் காலங்களில் இத்திருக்கோவில் நீரில் மூழ்கிவிடும். அந்த சமயங்களில் மேலக்கோவிலில் உற்சவர் எழுந்தருளச் செய்து பூஜைகள் நடைபெறும். சிறப்புமிக்க திருக்கோவிலில் தைப்பூச திருவிழா சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இதற்காக அதிகாலையிலேயே கோவில் நடை திறக்கப்பட்டு விஸ்வரூப தரிசனம் நடைபெற்றது. பின்னர் கலசங்கள் வைத்து சுப்பிரமணிய சுவாமிக்கு சிறப்பு யாகசாலை பூஜைகள் ஆரம்பமானது. யாகத்தில் ஓம பொருட்கள் இட்டும் நெய்யால் ஆகுதி வளர்த்தும் பூர்ணாகுதி நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து மூலவருக்கும் உற்சவருக்கும் பால், பன்னீர், சந்தனம் உள்ளிட்ட பதினாறு வகையான அபிஷேக திரவியங்கள் கொண்டு சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. பின்னர் மூலவருக்கும் உற்சவருக்கும் வெள்ளி கவசம் அணிவிக்கப்பட்டு சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு மகா தீபாராதனை நடைபெற்றது. கொரோனா தடுப்பு நடவடிக்கைகள் காரணமாக பக்தர்கள் அனுமதி இல்லை.
ஈஸ்வரேகம் சர்வபூதானாம் தாமிகோ தஸ்வதே ஸ்ரீணு.
மயில் வாகன.
வீரவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் குறுக்குத்துறை சுப்பிரமணிய சுவாமிக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, வெற்றிவேல்.
இந்த வீடியோவுக்கு கீழே ரெட் கலரில் சப்ஸ்கிரைப் அப்படின்னு ஒரு பட்டன் இருக்கும். அதை இப்போவே கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்துலேயே ஒரு பெல் பட்டன் ஒன்று வரும். அந்த பெல் பட்டனும் அழுத்தி வச்சிட்டிங்கன்னா நம்ம சேனலில் போடுற வீடியோக்குள்ளே தொடர்ந்து பார்க்கலாம். நம்ம சேனலில் ஆல்ரெடி நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோ போட்டிருக்கோம். அதை பார்க்கணும்னு நினைக்கிறவங்க அந்த சேனல் பேரை கிளிக் பண்ணி உள்ளே போனீங்கன்னா நம்ம போட்டிருக்கிற வீடியோவெல்லாம் இருக்கும், பாருங்கள்.